தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக பெண் தலைவர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக பெண் தலைவர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் இவர் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியுள்ளார். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டுள்ளார். ஆனால் ஆலோசகர்கள் தான் சரியாக அமையவில்லை. சொந்த புத்தியும் இல்லை, சொல் புத்தி வழங்குவதற்கும் ஆள் இல்லை. தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளராக தன்னை நினைத்து கொண்டு வலம் வந்தவர் அஜிதா ஆக்னஸ். அஜிதா ஆக்னஸ் மத்திய மாவட்டத்தில் தவெகவை வளர்ப்பதற்கு முக்கிய பங்கு வகித்தவர். மத்திய மாவட்ட செயலாளர் பதவி எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் அவருக்கு வழங்கப்படவில்லை. அவர் பெண் என்கின்ற காரணத்தினாலும் அவர் மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தினாலும் அவருக்கு அந்த பதவி வழங்கப்படவில்லை. தூத்துக்குடியில் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நாடார் சமூகத்தினர் அதிகம் உள்ளார்கள். ஆகவே ஓட்டு பொறுக்கி அரசியல் நடத்தும் நடிகர் விஜய் அவர்கள் சாமுவேல் ராஜ் என்ற நாடார் சமூகத்தை சார்ந்தவருக்கு மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்கினார். இதனால் அதிருப்தி அடைந்த அஜிதா ஆக்னஸ் சென்னை பனையூரில் நடிகர் விஜய் காரை வழிமறித்தார். பின்பு சமாதானம் பண்ணி அனுப்பப்பட்டார். வீட்டிற்கு வந்த அவர் தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலை முயற்சி சென்றார். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் அவரது உடல்நிலை தேறி சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டார். ஆனால் இன்று அதிகாலை அவரது உடல்நிலை மோசமாகியுள்ளது. தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அஜிதா ஆக்னஸ் கவலைக்கிடமாக உள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் பெண் தலைவர் அஜிதா ஆக்னஸ் கவலைக்கிடமாக உள்ள செய்தி தூத்துக்குடியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.